நான் வந்து ஏஎல்ல வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுத்ததுக்கு ஒரு பெரிய காரணம், நான் ஓஎல்ல பழைய பள்ளிக்கூடத்தில் படித்த டீச்சராக்கள் அதை வந்து நான் வெளியே வரைக்க சொன்னவ, நீ இந்த பாடத்துக்கு போகாத, நீ உருப்பட மாட்டேன்னு சொல்லி தான் அனுப்பினேன். இந்த பாடம் படிக்காத, நீ இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு போனால் உருப்பட மாட்டேன்னு சொல்லி தான் அனுப்பினவ. ஆனால் நான் அன்றைக்கு ஃபஸ்ட் ரேங்கில் இருக்கிறேன். அது காரணம் அவன் அன்றைக்கு சொன்ன சொல்லு. கடைசி அவனுக்கு அவன் கேட்குறான் எல்லா அதிபர் டீச்சராக்களையும், தயவு செய்து இந்த ஓ லெவல்லேருந்து ஏ லெவலுக்கு வேறு பள்ளிக்கூடம் போகிறாக்களை தயவு செய்து பேசி அனுப்பாதீங்க. ஏண்டா நான் அப்படி அனுப்பி நான் அதை அப்படி அனுப்பினதால தான் நான் இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்திருக்கேன். அது ஒரு காரணம். ஆனால் அது அவங்களுக்கு தான் சரியான கஷ்டமாக இருக்கும். படிக்கெல்லாம் அதுதான் அந்த பேச பேசத்தான் ஞாபகம் வந்து கொண்டிருக்கும். ஏல் படிக்கிறவனுக்கு அது சரியான சங்கடமாக இருக்கும். தயவு செய்து இந்த ஓஎல்லேருந்து ஏஎலுக்கு போகிறாக்களை அது நல்லா வருவ என்று சொல்லி வாழ்த்தி அனுப்புங்க. எல்லாரும் ஒரு எள்ளுக்காடு, ஒரு திருப்பத்தில் எள்ளுக்காரண்டா எல்லாரும் ஏளனமாக தான் பார்ப்பாங்களே எல்லாரும். அது ஒரு சரியில்லை, அங்கெல்லாம் படிக்க தெரியாது, எல்லாம் படிக்க தெரியாத மக்கள். நான் பழைய பள்ளிக்கூடத்தில் படிக்க நேரம் சொல்கிறேன், இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் வைக்க அதிபர் நேராக சொல்லுவார் சொல்லுவார் எள்ளுக்காட்டில் இருந்து அந்த பிரச்சனையெல்லாம் எள்ளுக்காடு மக்களால் தான், அந்த படிக்கிற பிள்ளையால் தான் வருது. அதுக்கு படிக்க தெரியாம மற்ற ஊரில் எல்லாம் நல்லா படிக்கிறாங்க ரெண்டு சொல்லி சொல்லியே அந்த நாங்கள் அதை அப்படியே அதை எல்லாருக்கும் வந்து அது படிக்காத ஒரு ஊராக ஆகிட்டுது. ஆனால் இனி அது அப்படி இருக்காது. நான் வந்திருக்கிறேன், என்னை போல் எல்லாரும் ஃபஸ்ட் ரேங்க் வருவாங்க. இனி படிக்கிற எல்லாருக்கும் ஃபஸ்ட் ரேங்க் வருவாங்க. அதுக்கு நான் பொறுப்பு. அதை நான் எல்லாருக்கும் எடுக்க வைப்பேன். அதை விட ஒரு எள்ளுக்காடு ஒரு எல்லாரும் ஒரு பேசப்படுற ஒரு இடமா அபிவிருத்தி அடையணும். அதான் எனக்கு ஆசை. நான் படிச்சிட்டேன், இனி அடுத்த வாரம் வச்சும் படிக்கும் அடுத்த எனக்கு அடுத்த பட்சும் நாங்கள் முன்னுக்கு வருவோம். அதில் எனக்கு நம்பிக்கை இருக்குது.